மனைவி, மகள், சகோதரி, தோழி என்ற பல உறவுகளில் பெண்மை மிளிர்ந்தாலும் அன்னை என்ற பாத்திரமே அவரை கைகூப்பி வணங்க வைக்கும். தாய்மைக்கு இணையானது உலகில் வேறு எதுவும் இல்லை என்பதோடு சுயநலமில்லாத கலப்படமற்ற அன்பு அம்மாவிடம் மட்டுமே கிடைக்கும். அத்தகைய அன்னையின் அர்ப்பணிப்பை நன்றியோடு நினைவு கூறும் அன்னையர் தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு மே பத்தாம் தேதி ஏனா ஜார்விஸ் என்பவரால் அமெரிக்காவில் முதல் அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டது. அந்நாட்டை பின்பற்றி Malaysia, India, England, Denmark, Finland, Italy, Turkey, Australia, Mexico, Canada, China, Japan போன்ற நாடுகள் இன்று வரையில் மே மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில் அன்னையர் தினத்தை கொண்டாடி வருகின்றன. அன்னையின் தியாக உணர்வுக்கு நன்றி பாராட்டும் விதமாக இன்றைய நாளில் பரிசுகள், வாழ்த்து அட்டைகள், பூங்கொத்து, விருப்ப உடை, உணவு, நகைகள் போன்றவற்றை பலர் தங்களின் அம்மாவுக்கு அன்பளிப்பாக வழங்குவர். இன்னும் சிலர் அம்மாவுக்கு பிடித்த சுற்றுலா தலங்கள், ஆலயங்கள் மட்டுமின்றி உறவினர் இல்லங்களுக்கும் அழைத்துச் சென்று அவர்களின் ஆசையை நிறைவேற்றி வைப்பர். அதே வேளையில் சமூக ஊடகங்களின் நாட்டமுடையவர்கள் தங்களின் அம்மாவை பற்றிய நினைவுகளையும் புகைப்படங்களையும் அதில் பகிர்ந்து கொள்வதும் மறுப்பதற்கில்லை. இத்தனை அக்கறையும் பாசமும் இந்த ஒரு நாள் மட்டும் இருந்தால் போதுமா? பத்து திங்கள் வலிகளையும் வேதனைகளையும் தாங்கி தூக்கம் மறந்து பிடித்த உணவுகளை கூட ருசி பார்க்க முடியாமல் தள்ளி வைத்து அரும்பாடுபட்டு பிள்ளையை பெற்றெடுக்கும் அந்த நடமாடும் தெய்வத்தை வாழ்நாள் முழுவதும் போற்றி கடைசி வரை அவரை கண்கலங்காமல் பார்த்து கொள்வதே பிள்ளைகளின் உண்மையான கடமையாகும்.
தாய் தான் வந்து குழந்தைகளுக்கு முதல் தெய்வம். அதாவது இறைவன் வந்து உலகத்துல நேரடியா அனுப்பி வைக்கின்ற ஒரு தெய்வம்னா அது தாய் தான். அவங்களுக்கு தான் வந்து பிள்ளைகளுடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களும் வந்து சட்டுன்னு புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வு வந்து தாய்க்கு தான் இருக்கும். அந்த தாய்மை உணர்வோடு என் குழந்தைகளை வந்து இன்னைக்கு நல்லபடியா நான் வந்து வழி நடத்தி அவங்க வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறதுக்கு நாங்க வழிகாட்டி இருக்கின்றோம்.
அம்மா பேர் வந்து சுகனேஸ்வரி கணேசன். எங்கள் அம்மா வந்து ஒரு டீச்சர். டீச்சர்னாலே தெரியாத ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க. பட் இருந்தாலும் எங்கள் அம்மா என்கிட்ட ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் ரொம்ப லவ்விங்காக இருப்பாங்க. எனக்கு வந்து என் அம்மாட்ட என்ன ரொம்ப பிடிக்கும்னா அவங்களோட குக்கிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் எனக்கு அம்மா கிட்ட ரொம்ப பிடிச்சுனா அதான் அவங்களோட குக்கிங். ப்ளஸ் வந்து அவங்க என்கிட்ட ரொம்ப கேர் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. ஸோ I love யூமா, thank you.
அம்மானா ஒரு குழந்தைங்கள நல்லா வளர்த்து நல்லா அவங்கள நல்லா வளர்த்து எடுத்து இருக்கணும். அவங்கள கண்காணிக்க ரொம்ப கண்காணிக்கணும். அவங்கள எங்கே போகிறாங்க, என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு செயலும் அவங்க என்ன செய்கிறாங்களோ ஒன்று ஒன்றும் நம்ம கவனிச்சுட்டு வரணும் அவங்கள. இப்போ இருக்கிற சூழ்நிலையில பிள்ளைங்களை ரொம்ப பார்த்து வளர்க்கணும். ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணாக பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைங்க பிள்ளைங்களா இருந்தாலும் சரி.
நான் வந்து என் பிள்ளைங்களை வந்து நல்லா படிக்க வச்சுட்டேன். அதே போல் மற்ற தாய்மார்கள் எல்லாம் பிள்ளைங்களுக்கு வந்து கல்வியை முக்கியத்துவமாக கொடுத்து கல்வியை கொடுத்து அவங்களுக்கு போதுமான கல்வி, அவங்க எவ்வளோ படிக்கிறாங்களோ படிக்க வச்சு அவங்கள பெரிய ஆள் ஆக்குறது உங்க ஒவ்வொரு தாய்மாரோட கடமைகளும்.
எங்க அம்மா iron lady. I love you அம்மா. Happy Mother's Day. Thank you.
வாழும் காலத்திலேயே அன்னையின் ஆசைகளை நிறைவேற்றிவிட வேண்டும். மாறாக அவர் இவ்வுலகை விட்டு மறைந்த பின்னர் அவருக்கு விருப்பமானவற்றை செய்வதும் அவரின் புகழை விளம்பரப்படுத்துவதும் விழலுக்கு இறைத்த நீராகிவிடும்.
Happy Mother's Day, Ma.
Thank you, ya.
Eh, Ibu, Ma.
I love you too.